உங்களுக்கு தெரியுமா, நள்ளிரவு பன்னெண்டு மணி ஆனதும் எழுந்து நடக்கக்கூடிய சிலை நம்ம இந்தியால இருக்கிற ஒரு கோயில்ல இருக்குன்னு? கொல்கட்டால இருக்கிற ஷாம் சுந்தரி கோயில்ல இருக்கிற காளி சிலை தான் அது. பகல் நேரங்கள்ல அமைதியா காளி சொரூபமா இருக்கிற அந்த சிலை இருக்கிற கோவில்ல நள்ளிரவு பன்னெண்டு மணி ஆனதும் யாரோ மெதுவா நடந்து போற மாதிரி ஒரு காலடி ஓசை கேட்க ஆரம்பிக்கும். பலர் இதை காளியோட காலடி ஓசைதான்னு நம்பினாலும் சிலர் இதை நம்ப மறுத்தாங்க. காலையில அந்த கோவில் பூசாரி கோயில் கர்ப்பகிரக கதவை திறந்ததும் அந்த காளியோட கால்கள்ல மண்ணும் தூசியும் ஒட்டி இருக்கிறத பார்த்தாரு. அதுக்கப்புறம் தான் பலர் இதை நம்ப ஆரம்பிச்சாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுமா, நள்ளிரவு பன்னெண்டு மணி ஆனதும் எழுந்து நடக்கக்கூடிய சிலை நம்ம இந்தியால இருக்கிற ஒரு கோயில்ல இருக்குன்னு? கொல்கட்டால இருக்கிற ஷாம் சுந்தரி கோயில்ல இருக்கிற காளி சிலை தான் அது. பகல் நேரங்கள்ல அமைதியா காளி சொரூபமா இருக்கிற அந்த சிலை இருக்கிற கோவில்ல நள்ளிரவு பன்னெண்டு மணி ஆனதும் யாரோ மெதுவா நடந்து போற மாதிரி ஒரு காலடி ஓசை கேட்க ஆரம்பிக்கும். பலர் இதை காளியோட காலடி ஓசைதான்னு நம்பினாலும் சிலர் இதை நம்ப மறுத்தாங்க. காலையில அந்த கோவில் பூசாரி கோயில் கர்ப்பகிரக கதவை திறந்ததும் அந்த காளியோட கால்கள்ல மண்ணும் தூசியும் ஒட்டி இருக்கிறத பார்த்தாரு. அதுக்கப்புறம் தான் பலர் இதை நம்ப ஆரம்பிச்சாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுமா, நள்ளிரவு பன்னெண்டு மணி ஆனதும் எழுந்து நடக்கக்கூடிய சிலை நம்ம இந்தியால இருக்கிற ஒரு கோயில்ல இருக்குன்னு? கொல்கட்டால இருக்கிற ஷாம் சுந்தரி கோயில்ல இருக்கிற காளி சிலை தான் அது. பகல் நேரங்கள்ல அமைதியா காளி சொரூபமா இருக்கிற அந்த சிலை இருக்கிற கோவில்ல நள்ளிரவு பன்னெண்டு மணி ஆனதும் யாரோ மெதுவா நடந்து போற மாதிரி ஒரு காலடி ஓசை கேட்க ஆரம்பிக்கும். பலர் இதை காளியோட காலடி ஓசைதான்னு நம்பினாலும் சிலர் இதை நம்ப மறுத்தாங்க. காலையில அந்த கோவில் பூசாரி கோயில் கர்ப்பகிரக கதவை திறந்ததும் அந்த காளியோட கால்கள்ல மண்ணும் தூசியும் ஒட்டி இருக்கிறத பார்த்தாரு. அதுக்கப்புறம் தான் பலர் இதை நம்ப ஆரம்பிச்சாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுமா, நள்ளிரவு பன்னெண்டு மணி ஆனதும் எழுந்து நடக்கக்கூடிய சிலை நம்ம இந்தியால இருக்கிற ஒரு கோயில்ல இருக்குன்னு? கொல்கட்டால இருக்கிற ஷாம் சுந்தரி கோயில்ல இருக்கிற காளி சிலை தான் அது. பகல் நேரங்கள்ல அமைதியா காளி சொரூபமா இருக்கிற அந்த சிலை இருக்கிற கோவில்ல நள்ளிரவு பன்னெண்டு மணி ஆனதும் யாரோ மெதுவா நடந்து போற மாதிரி ஒரு காலடி ஓசை கேட்க ஆரம்பிக்கும். பலர் இதை காளியோட காலடி ஓசைதான்னு நம்பினாலும் சிலர் இதை நம்ப மறுத்தாங்க. காலையில அந்த கோவில் பூசாரி கோயில் கர்ப்பகிரக கதவை திறந்ததும் அந்த காளியோட கால்கள்ல மண்ணும் தூசியும் ஒட்டி இருக்கிறத பார்த்தாரு. அதுக்கப்புறம் தான் பலர் இதை நம்ப ஆரம்பிச்சாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுமா, நள்ளிரவு பன்னெண்டு மணி ஆனதும் எழுந்து நடக்கக்கூடிய சிலை நம்ம இந்தியால இருக்கிற ஒரு கோயில்ல இருக்குன்னு? கொல்கட்டால இருக்கிற ஷாம் சுந்தரி கோயில்ல இருக்கிற காளி சிலை தான் அது. பகல் நேரங்கள்ல அமைதியா காளி சொரூபமா இருக்கிற அந்த சிலை இருக்கிற கோவில்ல நள்ளிரவு பன்னெண்டு மணி ஆனதும் யாரோ மெதுவா நடந்து போற மாதிரி ஒரு காலடி ஓசை கேட்க ஆரம்பிக்கும். பலர் இதை காளியோட காலடி ஓசைதான்னு நம்பினாலும் சிலர் இதை நம்ப மறுத்தாங்க. காலையில அந்த கோவில் பூசாரி கோயில் கர்ப்பகிரக கதவை திறந்ததும் அந்த காளியோட கால்கள்ல மண்ணும் தூசியும் ஒட்டி இருக்கிறத பார்த்தாரு. அதுக்கப்புறம் தான் பலர் இதை நம்ப ஆரம்பிச்சாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.